Good morning, I am Krishnan.
Hello.
செருப்பு பறந்து போச்சு.
I know. Sir, excuse me, இது லேடி சீட். ஆ, பரவாயில்ல.
What is your name?
Meena.
Good, nice name.
Thank you. ஏன் சார், நீங்க எங்க வேலை செய்றீங்க?
நான் வேலை செய்யறது no, I am a partner in Shanti Devi and company. Sixty five percent share holder. மாசம் lakh and eighty five thousand rupees வருது. அம்மாவுக்கு ஒரே புள்ள, இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆஹா
நிறைய படிச்சிருக்கேன், நிறைய படம் இருக்கு.
ஆ, அப்ப ஏன் இந்த கிழிஞ்ச ஷர்ட்டும் அறுந்த செருப்பும்?
I was working in German, very cold place.
oh, Aha,
Coat suit எல்லாம் போட்டு பழக்கம். இங்க ரொம்ப ரொம்ப சூடு, அதான் இந்த ட்ரெஸ் எல்லாம்.
சூடு சூடு. You right. அப்ப ஏன் பஸ்ல வந்தீங்க?
அது என் பெஞ்ச் கார் இருக்கு, கெட்டு போச்சு.
ம், உங்க சாப்பாடெல்லாம் எப்படிங்க?
Chinese, continental, all of five star hotels.
Chola Sheraton, Taj Coromandel, Adyar கம்பெனில நான்வெஜ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்களே?
நான் vegetarian, நான் வெஜிடேரியன்.
அப்போ இது எதுக்குங்க?
நான் ராஜராஜ சோழன் வம்சம், அதான் வீர சைவன்.
ஆ, ஓஹோ, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஓல்டர் ஓல்டர்
நீங்க பெரிய முதலாளி அனுப்பிச்சாள் நீங்க தானே?
Krishnan. Yes, thank you.
உள்ள போங்க.
Good evening, good afternoon, no no no, good morning madam.
ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவங்க இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. நெத்தியில பட்டை, கதறு சட்டை, தோல்ல துண்டு, ம் கால்ல ரப்பர் செருப்பு.
என்னங்க அப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டுறீங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டு.
Shut up. இது என்ன சட்டசபையா? அழகா ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வர தெரியாது? இதுக்கு முன்னால எங்க வேலை செஞ்சீங்க?
பாம்பேல மெக்கானிக்கா ராமோஜி ராஜராவ் ஜிஜாபாய் கம்.
என்ன வேலை? எந்த கம்பெனி? போதும். ஏன் கம்பெனிலையும் நீங்க அதே வேலை தான் செய்ய போறீங்க.
Thank you madam.
நீங்க ஜிஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ பாஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ எனக்கு அவசியம் இல்ல.
சரிங்க.
You are going to work number one factory in India. You should know the rules and regulations of the factory.
Yes madam, definitely madam.
No interruptions.
Number one, timing is very important. If you come one minute late, you'll be suspended for one week. Number two, neatly ironed khaki uniform. இந்த ஷூக்குள்ள பேண்ட் போடுறது, கண்டக்டர் பேக், கணக்கு புள்ள பேக், கதர் சட்டை, பட்டை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நம்பர் த்ரீ, ஃபேக்டரியில எந்த மிஷினும் கெட்டு போகாம பாத்துக்கணும். அப்படி ஏதாவது கெட்டு போச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. நம்பர் ஃபோர், ஃபேக்டரியில அனாவசியமா பேசுறது, சிரிக்கிறது, அரட்டை அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கூடாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
என் பிஏ கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிங்க.
பிஏ எங்கே? Excuse me. த ப த ப த த.
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க, எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க. இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும், எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன். இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக். உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். நாங்க காரெல்லாம் கொடுக்க மாட்டோம். முடிஞ்சா சைக்கிள வாங்க, எல்லாம் நடந்து போங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு கேன்டீன்ல டோக்கன் தருவாங்க. நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும். உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர், உங்க சேலரி, பிஎஃப், டிஏ, அலவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு. என்னங்க, one minute. Manager, come in please.
பாதி பேச நேரத்துல என்ன
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் லீவ் போட்டு சினிமாவுக்கு போக போறோம்.
சினிமா இப்போ போப்பா.
ஆட இருப்பா, நம்ம ஊர்ல சாந்தி தியேட்டர்ல சின்ன தம்பிங்கிற ஒரு படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, நம்ம பிரபு படம்.
ஆமாப்பா, அந்த படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரெண்டாவது டிக்கெட்டு யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதிரமும் தர்றாங்களா. அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டிடணும். என்ன,
யாருப்பா அந்த அம்மா கிட்ட போய் லீவு கேக்குறது?
ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க. அதை எவனாவது விடுவானா?
டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க?
எங்களுக்கு டிக்கெட் வேணும்.
டிக்கெட்டா?
இல்லைங்க, அது வந்து இவங்க மாமா மேல டிக்கெட் வாங்கிட்டாங்க. இருக்கட்டும்,
ஐயோ மாமா,
இருக்கட்டும், எல்லாம் இயற்கை தான்.
பின்ன எங்க மாமா என்ன எப்படி எல்லாம் வளர்த்தாரு தெரியுமா?
சரி, மாமா செத்துட்டாரு, இப்ப என்ன வேணும் அதுக்கு?
நீங்க திட்டுவீங்கிற பயத்துல செத்த போனத்தை நடு வீட்டுல வச்சுட்டு நான் வேலைக்கு வந்துட்டுங்க. ஒரு அரை நாள் லீவு கொடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துருவனுங்க.
படத்தை தூக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு என்னைய கூப்பிட்டாங்க.
ஆமாங்க, இப்ப ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம். வேற ஆள் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த பணத்தை இழுத்து போட்டு வந்துடுறோங்க.
Get lost.
பாத்தியா கூட்டத்தை? மோதிரம் செயின் காசு இருந்தா கடையில தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா நாம இங்கேயே வாங்குறோம் வாங்குறோம். நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன். நான் இங்கதான் என்னன்னா தகராறு பண்ணாதியா. மச்சி மச்சி இங்க வா. இதான் மச்சி நம்ம இடம். வா மச்சி.
என்ன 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 இப்ப ஒண்ணு போன என்ன? தலைவா தலைவா தலைவா.
வா தலைவா.
ஏய் ஏய் முன்னாடி போற பாரு, முன்னாடி அங்க பாரு, அங்க போற பாரு. ஏய் தள்ளு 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 தள்ளு.
யாரா பாக்கெட்ல கை விடுறது?
ஏய் ஏய் அங்க பாரு.
கை விடாத.
ஏய் ஏய் தள்ளு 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 தள்ளு.
வலிக்குதுடா.
ஏய் ஏய் போய் போய். ஏய் ஏய் கத்தி சீவிடுவே.
கத்தி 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 வேணாம்.
ஆ சீவிடுவே.
உள்ளே உள்ளே.
ஆ ஆ ஆசிட் ஆ ஊத்துறியா?
பாத்தியா ஆசிட்டு ஆய் ஆசிட் ஊத்திடுவேன்.
ஆ அண்ணே ஆ ஆ செயின்.
ஆ மோதிரம். எங்க போ ஒரு கண்ணை காணோம்.
போன போதுவா.
அப்படி பாரு.
செயினுங்க chain.
மோதிரங்க மோதிரங்க மோதிரம் மோதிரம்.
Ah chain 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 chain
Congratulation congratulation.
chain chain chain.
உள்ள போங்க, தருவாங்க.
எனக்கு கை கொடுங்க.
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
Krishna.
Krishnan.
என் பேர் முத்து.
கங்க்ராச்சுலேஷன். உள்ள போங்க, உள்ள போங்க, தருவாங்க.
ஏப்பா மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா?
நீ வேற கை கூட்ட இருந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு, காஜ துண்டு கேக்குற.
அப்ப விட்டு ஒழுகிட்டே இருக்கட்டும்.
ஆமா, இந்த மோதிரம் செயின் என்னப்பா பண்றது?
உள்ள வாங்கி வெளியே விற்க வேண்டியதுதான்.
ஏன்
ஆனா அது எவன்பா விரல மாட்டிட்டு அசிங்கமா இருக்கு.
அதானே.
Welcome miss Shanti Devi.
வணக்கம். எனக்கு தியேட்டர் கிரவுட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார். ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். ஃபங்க்ஷன் எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம் தான். இந்த படத்துல முதல் டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு செயினும், ரெண்டாவது டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு மோதிரமும் கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான். Please come in.
தொழிலதிபர் அவர்களே வருக வருக.
எவன்டா தொழிலதிபரு? சீக்கிரமா வந்து மோதிரத்தையும் செயினை கொடுங்கடா. அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபரா.
தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்களே வருக வருக.
வாங்க, உட்காருங்க மேடம்.
ஐயோ, என் கண்ணு தெரியல. கண்ணாடி கண்ணாடி, என் கண்ணு தெரியல, கண்ணாடி கொடுங்க.
கண்ணு தெரியாது நீ எல்லாம் எதுக்கு படத்துக்கு வர? இந்தா.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இளைய திலகம் பிரபு நடித்து, இசைஞானி இளையராஜா இசையமைத்து, பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன், திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்கச் சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு கிருஷ்ணன், முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். திரு முத்து, கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
வேண்டாம் சொன்ன கேட்டியா? இப்படி மாட்டி விட்டிய,
வெளியே ஓடி போயிலன்னா கதை வேற சாத்தி விட்டானுங்கப்பா.
இப்ப என்ன பண்றது?
ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டினா மோதிரத்தையும் செயினி அதுல மாட்டி விட்டுற மாட்டானுங்க. யோ, ஆனதாகி போச்சு விடு.
ஐயோ,
துணிஞ்சு போய் மோதிரத்தையும் செயினி வாங்கிட்டு போயிருப்பான்.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
யோ, நல்ல நேரம் பார்த்து கழிச்சிருக்கியப்பா நீ.
நோ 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 நோ, நான் வர மாட்டேன்.
நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க. கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா? ஆசிட் ஊத்துவீங்களா? போங்க, கூப்பிடுறாங்க.
அண்ணா இந்த பக்கம்
இல்ல மேடம், நான் இந்த பக்கம் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
இப்படி.
இது வேற யாக்கும் இருக்கிற வேலையே போக போது இவங்களுக்கு கை வேற கால் வேற தனித்தனியா தூக்கிட்டு இருக்கிறேன்னு. ஓ, இதுல டான்ஸ் வேற ஆட சொல்லுவாங்க போல் இருக்கப்போ.
அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க,
எதுக்கு நீ தட்டுன?
திரும்புங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ. அதை நீங்களே வச்சுக்குங்க. எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க. நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க. நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம்.
Shut up.
எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டீங்க சொன்னதா வாங்கி போய், இல்லைன்னா வாங்கிக்க மாட்டோம்.
இத வாங்கிங்க.
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம். மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சுட்டு சொல்லுங்க.
ம்,
சிரிச்சிட்டாங்க.
பாப்பா போலாம்.
என்னப்பா உன் வேலை முடிஞ்சுன்னு போலாங்கிற, எனக்கு மோதிரம் வாங்க.
Take.
அட ஏப்பா நீ கையை தூக்குறது விட மாட்டியா?
மனைவியை எதிர்த்து புருஷன் போராட்டம்.
மதிப்புக்குரிய கம்பெனி முதலாளி சாந்தி கிருஷ்ணன் அவர்களே, நான் இப்ப பேசுறது நீங்க கவனமா கேட்கணும்னு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களை வேலை விட்டு தூக்கிறதா நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கிற நாங்க அவங்களுக்காக போராட முடிவு பண்ணிட்டோம். இந்த போராட்டத்தை உங்க ஃபேக்டரிக்கு முன்னாலேயோ கம்பெனி முன்னாலேயோ வச்சிருக்கலாம். ஆனா அப்படி வச்சிருந்தா நீங்க அந்த பக்கமே திரும்பி வராம வீட்டுல வசதியா இருக்குன்னு சொல்லிதான் இந்த போராட்டத்தை உங்க வீட்டுக்கு முன்னால நடத்த முடிவு பண்ணிட்டோம்.
ஹலோ போலீஸ் ஸ்டேஷன் சார், எங்க வீட்டு முன்னால ஒரு கூட்டம் உண்ணாவிரதம் இருக்கு, அது நீங்க தான் கிளியர் பண்ணணும்.
ஏன்பா நம்ம இப்படி எல்லாம் பண்றதுனால இந்த கம்பெனியை திறந்துருவாங்கன்னு நீ நினைக்கிறியா?
ஏன் ஏன் திறக்க மாட்டாங்க?
இல்ல, போற போக்க பார்த்தா வார கணக்குல திறக்க மாட்டானுங்க போல் இருக்குதே.
வார கணக்கு என்ன, மாச கணக்கானாலும் நாம எல்லாம் இங்கதான் இருப்போம்.
எது மாச கணக்குலையா? இந்த பாருப்பா, இந்த உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல. உனக்கு உண்ணாவிரதம் இருக்கணும் அவ்வளவுதானே? நான் வீட்லயே இருந்துட்டு போறேன், என்ன விடு.
இத பாரு, கம்பெனி திறக்க வரைக்கும் யாருமே இங்கிருந்து நகரவே கூடாது.
நகர்றதா? எங்க இருந்து? அவன் இடத்துல அப்படியே ஐக்கியமாகிடுவோம். பாடியிலிருந்து லைட்டா பேட் ஸ்மெல் வரும். ஏற்கனவே ஒரு பாடியிலிருந்து லைட்டா வருது. கார்பரேஷன் லாரிக்காரன் வந்து மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் கொட்டி எரிச்சிருவான். இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன். விடுப்பா, எங்கேயும் போகல, எடுத்து பாத்துருவிய. எப்பா கறி குழம்பு வாசனை வருதுப்பா. அடே ஏய், சாப்பிடுறாங்க போ.
அவங்க சாப்பிட்டா நமக்கு என்ன?
அவங்க எப்படி சாப்பிடலாம்? அந்த நாம கட்டி நண்டு கால கடிக்குதுப்பா. நான் சாப்பிட விட மாட்டேன். டேய், மைக்க குடுறா. ஹலோ, நல்லா கேளுங்க. தொழிலாளிங்க வயிற்றுல அடிச்சிட்டு நாங்க பசியும் பட்டியுமா இருக்கும் போது முதலாளிங்க வயிறு நிறைய சாப்பிடாதீங்க, அது உங்களுக்கு ஜீரணிக்காது.
ஏம்மா அவங்க கிடக்குறாங்க, நீ போய் சமயக்கட்டுல உட்காரு, நான் பேசஞ்சு எடுத்து வரேன் போ.
இத புடுறா. ஏய் மைக், ஏய் குருவி கொண்ட ஸ்டாப். டைனிங் டேபிள்ல சாப்பிட்டா எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு சமையக்கட்டுல ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒளிஞ்சு திங்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? நாலு தெருவுல பிச்சை எடுத்துட்டு வந்து திங்கிற மாதிரி இருக்குது.
அம்மா, எனக்கு வேண்டாம்.
இவன இருடா வர்றேன்.
டேய் புடுறா.
டேய் நாட்டோட தலையா, நல்லா கேட்டுக்க. உண்ணாவிரதம் உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல. நாங்க என்ன பண்ணாலும் திம்போம், அதை கேட்கறதுக்கு நீ யாரு? இந்த பாரு, அவங்களோட சேர்ந்து கத்தாம ஒழுங்கா மரியாதையா சமயக்கட்டு பக்கமா வந்தீங்கன்னா மீன் குழம்பு, கோழி குருமா, அவிச்ச முட்டை, நண்டு வறுவலு, காடை கவுதாரி எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். வந்து வாங்கி முழுங்கிட்டு போ. அதை விட்டுட்டு அனாவசியமா கத்துன அப்புறம் முழுங்கறதுக்கு வாயில எச்சி கூட இல்லாம போயிடும்.
டேய் இத புடுறா, நான் வர்றேன். இல்லப்பா, இத புடுறா. இங்க பார், தண்ணியிலே இருக்கும் மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாக முடியாது. எங்களுக்கு லட்சியம் தான் முக்கியம். என்ன விடமாட்டேங்கிறாங்கம்மா. உடைங்கடா.
அப்ப கண்டிப்பா உனக்கு கார்பரேஷன் லாரி தான், கவலையே படாத.